புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளில் மாலை 6 மணிக்கு மேல் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகள் 10 மற்றும் 12 வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களுக்கு இரவு 8 மணி வரை சிறப்பு வகுப்புகள் நடத்தி வருகின்றன. விடுமுறை தினங்களிலும் மாணவர்களை ஓய்வு எடுக்க விடாமல் பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்தப்படுவதாகவும், இதில் சுமாராக படிக்கும் மாணவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்படாமல் பள்ளியிலேயே தங்க வைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாகவும், இதனால் அவர்கள் எதிர்காலமே பாதிக்கும் சூழல் உருவாகி இருப்பதாகவும் கூறி பள்ளிக் கல்வித்துறையில் மாணவர் மற்றும் பெற்றோர் அமைப்புகள் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகளை நடத்துவதாகவும், வார விடுமுறை நாட்களில் கூட மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுவதாக புகார்கள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்களுக்கு மன உளைச்சலும் உடல் பாதிப்பும் ஏற்படுவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் பள்ளியும் வேலை நாட்களில் மாலை 6 மணிக்கு மேல் கூடுதல் பாடத்திட்ட வகுப்புகளை நடத்தக்கூடாது எனவும், வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி கூடுதல் பாடத்திட்டம் உள்ளிட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் தனியார் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி கல்வித்துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது.